Doom, ba-doom, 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 ba-doom.
Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது colours, நிறங்கள். ரெட் சிவப்பு, தக்காளி சிவப்பு நிறம். ப்ளூ நீலம், பறவை நீல நிறம். எல்லோ மஞ்சள், வாழைப்பழம் மஞ்சள் நிறம். மெரூன் கருஞ்சிவப்பு, சட்டை கருஞ்சிவப்பு நிறம். ஒயிட் வெள்ளை, ஆடை வெள்ளை நிறம். கிரீன் பச்சை, இலை பச்சை நிறம். பிங்க் இளஞ்சிவப்பு, மலர் இளஞ்சிவப்பு நிறம். பிளாக் கருப்பு, காகம் கருப்பு நிறம். பர்பிள் ஊதா நிறம், பட்டாம்பூச்சி ஊதா நிறம். பிரவுன் பழுப்பு நிறம், சாக்லேட் பழுப்பு நிறம். ஆரஞ்சு ஆரஞ்சு நிறம், ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு நிறம். நேவி ப்ளூ கடற்படை நீலம், ஆடை கடற்படை நீலம். கிரே சாம்பல் நிறம், யானை சாம்பல் நிறம். சில்வர் வெள்ளி நிறம், நகை வெள்ளி நிறம். கோல்டு தங்க நிறம், மோதிரம் தங்க நிறம்.